Jallikattu jallikattu.
அண்ணன் ரேஷன் கடை கனகவேல் அவர்களையும் தமிழ்நாடு காவல்துறை ஆனந்தன் அவர்களையும் அன்புடன் வரவேற்கின்றோம்.
அனைத்து மாட்டிற்கும் அண்டா வழங்கி கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கின்ற MKS mobiles Alanganallur சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அலங்காநல்லூர் முனியாண்டி கோவில் சாமியாடி ரமணன் அவர்களையும் திமுக இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணகாந்த் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருகை வரவேற்கப்படுகிறார்கள்.
கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. மாலை மரியாதை. அடே, இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை. அடே கமிட்டி, இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக ஹலோ, அடே விரைவுபடுத்துங்க. இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக
கரண்ட சொருகி கேப்பில் எடுத்துக்கிட்டு
அந்த முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே போயிருங்க. இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக ஷேக் இப்ராஹிம் அவர்களை மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அதை கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. அதை முன்னாடி நிற்கிறாங்க, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. இங்கிட்டு வந்துருங்க, தள்ளி வந்துருங்க. மாடு
அடுத்த மாடு வாடிவாசல்ல கொண்டாந்து வச்சுக்கோங்க. அடுத்த மாடு வாடிவாசல்ல கொண்டாந்து வச்சுக்கோங்க. தயவு செய்து விழாக்குழுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லா மாடும் ஓடணும்.
அனைத்து மாட்டிற்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற MKS mobile Alanganallur சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
டீம் கேப்டன் ரெடியா சார்? JKR bulk Bharathi. Team captain.
Flex கிழிஞ்சிருச்சு, அவ்வளோதான். பறக்க போகுது. டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்குது தெரியுமா? ஆனா ஏத்தாப்புல அது சரியான லாங் ப்ளஸ்.
அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. அண்ணே இருங்க ஒரு நிமிஷம். அண்ணே கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. முன்னாடி நிற்கிறாங்க, தயவு செஞ்சு இங்க வந்துருங்க. டுபில் கார்த்தி இதற்கு அடுத்தபடியாக GM Kamesh சார்பாக 18ஆம் குடி விஸ்வன் ரெட்டி அவர்கள் காலை அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ். அதற்கு அடுத்தபடியாக அழகை சுசி காலை பட்டப்புரம் PSK Bhadrakaliamman குழு. நடக்கக்கூடாது என்பதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்பதை என்ன சொல்றது? முன்னாடி நிக்காதீங்க.
இந்த இரண்டு சுற்றுக்கு முன்னால் விளையாடிய ஊமச்சிகுளம் வீரர்கள் மாட்டின் மேல் ஏறி தவறு உணர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதுபோல இனிமேல் இந்த தவறை செய்ய வேண்டாம் என்று விழா குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே, தப்பக்கூடாது மாட்டுங்க.
அப்போ எக்காரணத்தை கொண்டு தவாதீங்க மாட்டு மேல. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை ஊமச்சிகுளம் சாஸ்திரி நகர் கவின் பாலன் அவரது காலை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மீனாட்சி மருத்துவமனை சொசைட்டி
சார்பாக JKR தென்னை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TN 59 மாவீரன் புரோட்டாமணி நினைவாக RSUP நினைவு குழு வீரர் மோகேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும்
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை, இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற
அண்ணே, சேஃபா விளையாண்டுக்கிறேன்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக
அண்ணே, சீக்கிரம் வீரர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்ட விடுறேன்.
மாட்டோம். நேற்று நீராத்தன் மூர்த்தி அவர்களை வரவேற்கப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்ற.